Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மதிப்பும் மரியாதையும் எதிர்பார்க்கும் தன்மை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாசம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்கள் தரக்குன்னா இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இந்த வருடத்தில் வந்து பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்குங்கிற ஃபஸ்ட் நம்ம பார்த்துறோம். ஸோ இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனிபகவான் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் இந்த வருடம் முழுக்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா குருபகவான் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு இந்த வருடம் பிறந்த முதல் மாதத்துலேருந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறாரு. ஸோ அது ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து வந்து பார்த்தோம்னா இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த ராகுவான் பார்த்தா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலையும், அதுமாதிரி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேதுவான் பார்த்தா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் மாறாரு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குடும்பம், அதே மாதிரி தொழில், வேலை வாய்ப்பு, வியாபாரம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற வந்து ஒன் பை ஒன்னாக கேட்டகரி வைஸாக பார்ப்போம். அது மாதிரி என்னென்ன பாசிட்டிவான பலன்கள் இருக்குன்னு சொல்கிறேன், என்னென்ன நெகட்டிவான பலன்கள் ரெண்டுமே கலந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எதில் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்கிறேன். ஸோ முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம்னா குடும்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த வருஷம் முழுக்க வந்து ராகுவான் சஞ்சாரம் செய்கிறாரு. உங்களோட ஜாதகத்தை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் ராகுவான் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தோம் உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கிறது குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு நிம்மதியான சூழ்நிலை கொடுப்பாரு. உங்களுடைய சொந்த ஜாதகத்திலே பார்த்தோம்னா ராகுவான் நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தோம்னா குடும்பத்தில் வந்து அப்படிங்கிறது கொஞ்சம் நிம்மதி இருக்காது. அதே மாதிரி ரெண்டாம் இடம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பண தேவைகள் அப்படிங்கிறதுனால ராகுவான் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு ஒரு சில அன்பர்கள் பார்த்தா குறுக்குவழிகளை வந்து நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. ஸோ பணம் அப்படிங்கிற பார்த்தோம்னா நீங்கள் நினச்ச காட்டிலும் எதிர்பார்த்த காட்டிலும் அதிகப்படியான பணப்புழக்கம் சேரும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல ராகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து நிறைய பொய் சொல்ல வைக்கும்.
அதேமாதிரி மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்தோன்னா கட்டாயத்தின் பேரில் இல்லாட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேறு காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தை வந்து நிறைய பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வந்து உருவாகலாம். முக்கியமாக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த விஷயமும் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ஸோ மகராசி அன்பர்களை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் குடும்பத்துக்காகத்தான் வந்து நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அப்படி குடும்பம் அப்படிங்கிறது உங்களை வந்து புரிஞ்சுக்கிடாத இருக்க காலகட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மன கஷ்டம் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். என்னடா நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்து நீங்கள் போயிருவீங்க. ஸோ முடிஞ்சளவு பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அவங்க வந்து அன்பை காட்டணும், பாசம் காட்டணும் அப்படிங்கிற அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த வரக்கூடிய இந்த விசுவாச வருடத்தில் வந்து குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த கடமைகளை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து பார்த்தா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தை நீங்கள் எதிர்பார்ப்பு நீங்கள் ஜாஸ்தி வைக்கிறீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் அதிகப்படியாக காயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு இதுதாங்க விஷயம். ஸோ அப்போனா குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் குறையிறதுக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்க நான் என்ன தான் பண்ண அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல ராகுபவன் வர்றதுனால, ஸோ ராகுபவன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா உடலில் ஏதாச்சும் ஒரு பாகத்தை இழந்தவங்க, கை கால் இழந்தவங்க, அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் உறுப்பை இழந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஒரு தான தர்மங்களோ அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக குறைக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வேலை தொழில் இதை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவான்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஸோ வேலை தொழிலை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து வேலையை மாறணும், இல்லாட்டி வந்து அப்படின்னா புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக செயல்படுறது நல்லது. ஏன்னா அந்த மூன்றாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வராரு. அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை வந்து அதிகப்படியாக வந்து ஏதாச்சும் ஒரு புது முயற்சி எடுக்கணும் எடுக்கணும் உங்களை வந்து தூண்டிக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியாக வந்து நீங்கள் வந்து புது முயற்சி எடுக்கலாம். ஆனால் வேலை ரீதியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து வேறு வேலையை மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு மாறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு மாறுங்க. ஸோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற ரொம்ப கம்மி தான். அப்படி நீங்கள் மாறுனீங்க அப்படின்னா இக்கரைக்கு அக்கறையே பச்சை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா ஏற்கனவே இருந்த இடமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளை வந்து அது உருவாக்கிடும். ஸோ மகராசி என்பவர்கள் வந்து வேலையை மாறாமல் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்களா புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். ஏன்னா மூன்றாம் இடம் சனிவன் பார்த்தீங்கன்னா புது புது முயற்சிகளை கொடுப்பாரு. ஸோ தொழில் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வியாபாரம் புதுசாக தொடங்கலாம். அதே மாதிரி ஒரு சில அன்பர்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தோம்னா விபரீத ராஜயோகங்கள். ஏன்னா வந்து பார்த்தோம்னா குரு அப்படிங்கிற உங்கள் 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகி 6ஆம் இடத்துக்கு வாராரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு வந்து கெட்டவன் கிட்டையில் கிட்டன் ராஜவங்கிற மாதிரி ஏதோ வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அது வந்து இந்த அளவுக்கு நல்லா பெரிய லெவலில் போகும் அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு மகராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட முடியுதுங்க. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்த அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல போகிறது. கடந்த ஒரு 7.5 வருஷமாக நீங்கள் வந்து அதிகப்படியான பல கஷ்டங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் அப்படின்ட்டு எல்லா விதமான விஷயங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வந்து நிற்கிறது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் சாதிக்கணும், நினச்சதை சாதிக்கணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த செயலை வந்து கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். முக்கியமாக இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து இதை செய்ய நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக செஞ்சு காட்டுவீங்க. ஆனால் அதை நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. இரண்டாம் இடத்துல ராகுவான் இருக்கலாம், நீங்கள் வந்து இப்படி செஞ்சிரு அப்படி செஞ்சு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த விஷயம் வந்து நடக்காது. ஏன்னா ராகுவானை பொறுத்தளவு பார்த்தோம்னா நிறைய வந்து உங்களை பில்டப் கொடுக்க வைக்கும், நிறைய பொய் பேச வைக்கும். அப்படி நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்களே வந்து கோட்டை விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி அது எதுவுமே நீங்கள் சொல்லாதீங்க. ஆனால் நீங்கள் வந்து செயலை காட்டுங்க. முக்கியமாக இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைஃப்பில் ஜெயிப்பீங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவீங்க. ஸோ அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஸோ பொதுவாக அந்த விசுவாச இடத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குங்க. வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். வியாபாரத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில அன்பர்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து கடன் வாங்கி தொடங்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. நீங்களாக வந்து பார்த்தோன்னா கையில் இருக்க காசெல்லாம் போட்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ கடன் வாங்கி தான் அந்த காலகட்டம் வந்து தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா ஸ்டடீஸ், கல்வியை பொறுத்தளவு பார்த்தோம்னா மகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்லா படிப்பீங்க. ஸோ நீங்கள் ஸ்கூலில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி வந்து பார்த்தோம்னா காலேஜில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, படிப்பு பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது. ஸ்கூலில் படிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க. பட் இருந்தாலும் கடைசி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருவீங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து மகராசி என்பவர்களுக்கு ஏதாச்சும் சாதிக்கணும், சாதிச்சே தீரணும், நான் வந்து நல்ல இதாக நான் வந்து இப்போ ஸ்கூலில் படிக்கலாம் வந்து நல்ல மார்க் ஆகணும், என்னோட 2 பேரும் மார்க் கூட வாங்கிட்டாங்க, அவங்கள தாண்டி நான் பீட் பண்ணி போகணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ கல்வியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிறப்பான விதங்க இருக்குது. ஸோ அடுத்து வந்து திருமண வாழ்க்கையை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா திருமண வரன்கள் பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தை வந்து ரொம்ப மகர ராசியை பொறுத்தளவு அன்பர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் இந்த விசுவாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தாங்க திருமணம் நடக்கும். ஸோ உங்களோட ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நல்லா இருக்காரு, உங்களோட ஜாதகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்காரு, பெண்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு மட்டும்தான் இந்த காலட்டம் வந்து மகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக வந்து மகராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படி பார்த்தோம்னா திருமணம் அப்படிங்கிறது பெருசாக கிடையாதுங்க. ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த டாமினேஷன் பிரச்சனை இருக்குங்க. நான் ஆதிக்கம் பண்ணுறது, நான் ஆதிக்கம் பண்ணுறேன்னு அந்த அவங்க சொல்லுவாங்க, ஆப்போசிட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதிக்கம் பண்ணுறீங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மாற்றி மாற்றி உங்களை நீங்களே வந்து குறை சொல்லிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க மட்டும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்சளவு வந்து விட்டு கொடுத்து போகிற கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். ஸோ திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போனாதாங்க வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு காதலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ மகர ராசியில் பிறந்து உங்களுக்கு வந்து சனி திசையோ சனி புத்தியோ நடந்தால் மட்டும்தான் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் தான் இந்த காலத்தை வந்து பார்த்தோன்னா காதல் வாழ்க்கை அப்படிங்கிற ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ மற்றபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு தசை நடக்குது இல்லை ராகு தசை நடக்குது அப்படின்னா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது சொல்கிற மாதிரி அளவுக்கு சிறப்பாக எதுவும் இல்லைங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கேது திசை கேது புத்தியோ நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏன்னா அந்த காலகட்டங்கள் பார்த்தோம்னா நீங்கள் எதிர்பாராத விபத்துக்கள், பிரச்சனைகள், இல்லாட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா விபரீத நோய்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பெரிய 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 கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது வந்து கேது திசை கேது புத்தியானவர்களுக்கு மட்டும்தாங்க, எல்லாருக்குமே கிடையாது. ஸோ எல்லாருமே நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மகராசி என்பவர்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு இந்த விசுவாசம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான ஒரு வருஷமாக தான் இருக்கும் காதல் வாழ்க்கைக்கு மட்டுங்க. ஸோ அடுத்து வந்து உங்களோட பண தேவைகள் பார்த்தீங்கன்னா பண தேவைகள் ஆறலே சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து 2ல் ராகு இருக்கனால பார்த்தீங்கன்னா போதுமான அளவு உங்களுக்கு வந்து பணம் அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயும் ராகு திசை ராகு புத்தி நடந்து உங்களோட ஜாதகத்தில் ராகு பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் வந்து விபரீத சொத்துக்கள் சேருது, நல்லா லாபம் வருது, இந்த மாதிரி இருக்கும். அப்படி வந்துச்சுனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று கொடுப்பார். ஒன்று குடும்பத்துக்கு பிரச்சனை கொடுப்பாரு, இல்லாட்டி வந்து பார்த்தோம்னா பணத்துக்கு பிரச்சனை கொடுப்பாரு. குடும்ப வகையில் உங்களுக்கு நல்லா இருக்குதா, ஸோ பண வகையில் உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுபகவான் அப்படிங்கிறது கொடுப்பாருங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவு பார்த்தோன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குருபகவான் இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற நல்லா தாங்க இருக்கும், பொதுவாகவே நல்லா தான் இருக்கும். உங்களோட ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இல்லாமல் இருந்து ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இல்லாட்டி மகராசிலே பிறந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தீய பழக்கவங்களுக்கு அடிமையாகி பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி இதை மாதிரி எடுத்துக்குவாங்க பார்த்தீங்களா. ஸோ ஆல்கஹால் ஆட்டம் இதெல்லாம் எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து கல்லீரல் பிரச்சனை சம்மந்தப்பட்ட கல்லீரல் ரிலேட்டடாக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆட்களை மட்டும் பார்த்தோம்னா கொஞ்சம் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் அதிகப்படி அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா மகராசி என்பவர்களுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை பெருசாக வரும் அப்படின்னு கிடையாது. கேது திசையே கேது புத்தியம் நடக்கிறவங்களுக்கு, இல்லாட்டி ராகு திசை ராகு புத்தியம் நடக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பிரச்சனை கொஞ்சம் அதாவது செரிமான பிரச்சனைகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா பெருசாக எதுவும் இல்லைங்க. ஸோ மகராசி என்பவர்கள் பார்த்தா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி சொத்துக்கள் வந்து இந்த காலத்தை வந்து சேகரிக்கணும்னு அமைப்புகளும் இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா பலன்களையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேங்க. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு எதுவும் வந்து வேறு எதுவும் பலன்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுடைய பலன்களும் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.